ஹாய் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஈவினிங் snacks tea time பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம டீ போட்டுக்கிட்டு பசங்களுக்கு சூடாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க பொரிக்கிறோம். ஸ்கூல் விட்டு வந்து பசங்க ஏதாவது சூடாக கேட்குவாங்க. அவன் தம்பி எனக்கா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சு கொடுக்க சொன்னால் ஒரு பக்கம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைங்களுக்கு சூடாக ஏதாவது பொரிச்சு கொடுக்கலாம் இல்லையா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி tea time chicken sixty five plus tea பால். பாருங்கள், டக்குன்னு பொரிச்சிட்டோம். இதை பசங்களுக்கு கொடுக்க போகிறோம். பால் ஆற்றி ரெடியாக வச்சாச்சு. எங்கள் வீட்டில் இதுதாங்க இன்றைக்கி ஸ்நாக்ஸு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், பசங்களுக்கு பால் ரெடி பண்ணிட்டோம். பசங்க பையன் இந்த உட்காந்துருக்கான், ரெடியாக உட்காந்துருக்கான். அம்மா பொரிச்சு கொடுத்தது சாப்பிட்டுட்டு தான் பால் குடிச்சிட்டு எழுதணும்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கான். பையனும் ரெடியாக இருக்கான். பையனுக்கும் பொண்ணுக்கும் இதை கொடுத்துட்டேன். அவங்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க எழுத போயிடுவாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஈவினிங் snacks tea time இதுதாங்க. ஓகே, நீங்களும் இந்தமாரி உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். Okay, bye.